குருச்சரணம். எல்லாருக்கும் வந்து தைப்பூச திருநாள் வாழ்த்துக்கள். இந்த வருகிற full moon day அன்னைக்கு தைப்பூசம் ரெண்டும் சேர்ந்து வருது. ரொம்ப ஸ்பெஷல் டே. அதனால ஒரு special offer கொடுக்க போகிறேன். இப்போ என் கையில் இருக்கிறது வந்து மகாமேருன்னு சொல்லக்கூடிய அந்த அற்புதமான சக்தி மையம். ஓகேவா? இது வந்து மணி எனர்ஜியை அட்ராக்ட் பண்ணக்கூடிய பிரமிடு, மகாமேரு உள்ள இந்த பிரமிடு. இதை வந்து உங்களுக்கு தரப்போகிறேன். யாருக்கெல்லாம் இந்த மகாமேரு இந்த இனிஷியேஷன் பண்ணி கொடுக்குற இந்த மகாமேருவை நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. அதோட என்ன ஸ்பெஷல் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மகாமேருவில் இருக்கக்கூடிய அந்த பவர் எனர்ஜி, உங்களோட பிளஸ்ஸிங்ஸ் நீங்கள் எப்படி அட்ராக்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா, உங்ககிட்ட சக்தி மையங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழு சக்கரங்கள் இருக்கு இல்லையா, அதில் எந்த சக்கரா வந்து பிளாக்கேஜில் இருக்குது அதை பார்த்துட்டு அந்த சக்கர மையங்களை வந்து நான் ஆக்டிவேட் பண்ணி தருவேன். ஒரு சிலருக்கு செவன் சக்கராவுமே இம்பேலன்ஸில் இருந்துச்சுன்னா செவன் சக்கராவுமே உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி உங்களுக்கு நான் தரப்போகிறேன். அதுக்கு வந்து சில தீட்சை மந்திரங்கள், சில மெடிடேஷன் மெத்தட்ஸ் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு தீட்சை கொடுக்க போகிறேன். யாருக்கு இந்த பெஸ்ட் ஆஃபர், இது வந்து உங்களுக்கு நீங்கள் இந்த மகாமேரு வந்து வாங்கி வீட்டில் வச்சு இதை எப்படி வழிபாடு பண்ணணும், இதுக்கு இதை இந்த பவரை நீங்கள் எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும், அதுக்கு உங்ககிட்ட இருக்க விஷயங்கள் என்ன பிளாக்கேஜ் இருக்குது அதை கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இதை யூஸ் பண்ணும்பொழுது இதோட சக்தி உங்களுக்கு வந்து பரிபூர்ண அந்த நீங்கள் வேண்டிக்கிற அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பலித்தமாகும். நீங்கள் மணி எனர்ஜிக்காக வேண்டிக்கிற அந்த விஷயங்களில் இருக்க பிளாக்கேஜஸ் எல்லாமே கிளியர் பண்ணி உங்களுக்கு நல்ல மணி ஃப்ளோ கிடைக்கும். ஓகேவா? ஸோ யாருக்கெல்லாம் வந்து விருப்பம் இருக்கோ நீங்கள் வந்து முன்பதிவு செஞ்சுக்கோங்க. இந்த Mahameru pramid எனக்கு வேணும்னு சொல்லிட்டு ரிக்வஸ்ட் அனுப்புங்க. ஸ்க்ரீனில் தெரியுது அந்த நம்பருக்கு. அது வாட்ஸ்அப் நம்பர், வாட்ஸ்அப்பில் தான் புக்கிங் இருக்குது, அதனால் வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். Okay, thank you, God bless you. குருச்சரணம்.